tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை டொனால்ட் ட்ரம்ப் கியரண்டி வழங்க இணக்கம். இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர், அவருடைய பேச்சுவார்த்தை தலைவர் ஸ்டீவ் விட்கோவ் களம் இறங்குகின்றார்கள். கட்டாரின் தகவலின்படி இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய 20 அம்ச தீர்வு திட்டங்களும் முன்னெடுத்து விவாதிக்கப்பட இருக்கின்றன. கட்டார் இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை. பேச்சுவார்த்தை என்று பேச்சுக்கள் நடைபெற காசாவில் குண்டு வீசியது மிகப்பெரிய தவறு என்று சுட்டிக்காட்டல். 1993ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒஸ்லோ உடன்படிக்கையின் சிற்பியாக இருந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் ஒரு வெற்றியை பெற வாய்ப்புகள் உண்டு என்று குறிப்பிடுகின்றார். எகிப்து தலைநகர் கெய்ரோ பேச்சுக்களினுடைய இன்றைய காலை முக்கிய முன்னேற்றங்கள். அதுபோல ஈரானில் 10 ட்ரில்லியன் அளவிலான பகாசுர எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. உலக நாடுகள் திகைப்பு. உக்ரைனுக்கு டொம்குவாக் ஏவுகணை வழங்கினால் நிலைமை மோசமடையும், அமெரிக்காவுடன் பகை வெடிக்கும் என்று ரஷ்யா எச்சரிக்கை. ரஷ்யா நேட்டோவுடன் போருக்கு தயாராகின்றது என்று அடுத்த அதிர்ச்சி செய்தி. இன்று காலை உலக அரங்கில் பிரபலமான உலக ஊடகங்கள் அமெரிக்காவில் இருந்து சீனா வரை காலை நேர ஒளிர்வு காட்டிய அதி முக்கிய முக்கியத்துள் முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பாக இது அமைகின்றது. முதலாவது, எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் நடைபெறும் பேச்சுக்களுக்கு ஹமாஸ் அமைப்பிற்கு யார் கியரண்டி கொடுப்பது, இஸ்ரேலுக்கு யார் கியரண்டி கொடுப்பது? இந்த கியரண்டியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்க தயார் என்று அறிவித்திருப்பதாக முக்கிய செய்தி கூறுகின்றது. எனவே பேச்சுவார்த்தையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள், முதலில் யுத்தத்தை நிறுத்துங்கள், அதன் பின் பாதகமான ஒரு தரப்பை ஏமாற்றுவது போல நயவஞ்சகம் செய்வது போல காரியங்கள் நடந்தால் அது இஸ்ரேலாகட்டும் இல்லை ஹமாஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் தடுக்கப்படும் என்றும் எல்லோருக்கும் பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்படும் என்கின்ற முதல் கட்ட தகவல் ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மருகன் ஜெரால்ட் குஷ்னர், அவருடைய வீடு விற்பனை பிரிவு நண்பர் ஸ்டீவ் விட்கோ ஆகிய இருவரும் களத்தில் இறங்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்குறுதிகளை வழங்கி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு இவர்களை அழைத்து செல்ல இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கின்ற தகவலில் இந்த பேச்சுவார்த்தையில் பணைய கைதிகளை மீட்டெடுப்போம் என்கின்ற நம்பிக்கை பிறக்கின்றது என்றும், அதேவேளை இஸ்ரேல் தான் நினைத்த இலக்கை நோக்கி நடப்பதில் வெற்றி பெறும் என்றும் ஹமாஸ் அமைப்பினுடைய ஆட்டம் முடிவடையும் என்றும் தன்னுடைய மக்களுக்கு அவர் காலை செய்தியை பதிவிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் நேற்று அமெரிக்க அதிபரை சந்தித்த கனேடிய பிரதமர் இப்பொழுது காசாவினுடைய அமைதிக்காக நடைபெறும் பேச்சுக்கள் அனைத்திற்கும் தாங்கள் அனைத்து உயர்மட்டத்திலும் உதவிகளை வழங்க தயார் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் தெரிவித்திருக்கின்றார். உலக நாடுகள் அனைத்தும் இந்த விவகாரத்தை பேசி தீருங்கள் என்று பச்சை கொடி காட்டியிருக்கின்ற காரணத்தினால் இதுவரை என்றும் இல்லாத அளவிற்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது. நாம் இப்பொழுது நமது தலைவிதியை தீர்மானிக்கும் இடத்தில் நிற்கின்றோம். போரை எதற்காக தொடங்கினோமோ அந்த இலக்குகளை எட்டி தொடுவோம் என்று நெட்டன்யாகு சமாதானம் கூறியிருக்கின்றார். 1993ஆம் ஆண்டு ஒஸ்லோ உடன்படிக்கை என்று எழுதப்பட்ட பாலஸ்தீன அமைதி தீர்விற்கான சிற்பியாக இருக்கின்ற ஜொய்சி பெய்லின் இப்பொழுது நடைபெறுகின்ற தீர்வு திட்டத்தில் ஓர் முடிவு வரும் என்ற நம்பிக்கையை வெளியிட்டார். ஒஸ்லோ தீர்மானத்தில் எழுதப்பட்ட விடயங்களில் ஒஸ்லோ தீர்மானம் ஏன் தோல்வி அடைந்தது? முதலாவது, இஸ்ரேல் என்கின்ற நாட்டை பாலஸ்தீன PLO அங்கீகரிக்க வேண்டும். ஈரான் உட்பட பல மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலை நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும், அது நில ஆக்கிரமிப்பு பகுதி என்று கருதுவதும், அது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான இடம் என்று கூறுவதும் மத ரீதியான போராக இருக்கின்றது. எனவே ஜாசர் அரபாட் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல PLO பயங்கரவாத அமைப்பு என்று பட்டம் கட்டிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவர்களை விடுதலை அமைப்பாக ஏற்று பாலஸ்தீனத்திற்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும் என்பது இந்த சிந்தனையாக இருந்தது. இப்பொழுது அதே சிந்தனைக்கு உரியவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் இன்று காலை அதிலிருந்து வேறுபட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஒன்று, இந்த போரினுடைய இன்றைய உக்கிரத்தை தணிப்பதிலேயே அவர் முன்னிலை கொடுத்திருக்கின்றார். பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். 48 பேர், 20 பேர் உயிருடன், 28 பேர் உயிர் இல்லாமல். இது முதலாவது விடயம். இரண்டாவது, யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும். மூன்றாவது, ஒரு புதிய கட்டமைப்பை அமைத்து காசாவை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இதில் எங்குமே எருசலேம் பற்றிய பேச்சுக்கள் இல்லை, பழைய சிக்கல்கள் இல்லை. ஆகவே 1993ஆம் ஆண்டு ஒஸ்லோ தீர்மானத்தில் இருந்து இது வேறுபடுகின்ற காரணத்தினால் இப்போதைய கொதிநீர் பிரச்சனையை தீர்க்க டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுப்பதனால் இதில் ஒரு முடிவு வரும் என்றும், அதன் பின்னர் படிப்படியாக மற்ற இடத்திற்கு செல்லலாம். ஆனால் வட அயர்லாந்து பிரச்சனை போல அந்த பிரச்சனை தீர்க்க முடியாது, காஷ்மீர் பிரச்சனை போல அந்த பிரச்சனை தீர்க்க முடியாது, சீனா இந்தியாவிற்கு இடையே இருக்கின்ற எல்லை பிரச்சனை போல அது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக காலம் கடந்து நிற்கும் என்பதை உலகில் அனைவரும் அறிவார்கள். நேற்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்திய அக்டோபர் 7 இரண்டாவது ஆண்டு நினைவு அனைத்து தரப்பும் தங்களுடைய காணொளிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு கொண்டாட்டங்கள் நடைபெறுவது போன்ற காணொளி ஒன்றை வெளியிட்டு தங்களுடைய தாக்குதலினுடைய வெற்றியை இப்பொழுது காண்பதாக பிரச்சாரம் செய்திருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் கைதிகளை விடுதலை செய்ய தயார், பதிலுக்கு இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும்.
ஆனால் எரிநிலை புள்ளியாக இருப்பது ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட மாட்டாது. ஏனென்றால் ஆயுதங்களை கைவிடுகின்றோம் என்று எந்த ஒரு இடத்திலும் ஹமாஸ் உச்சரிக்கவில்லை. அதற்கு மிகப்பெரிய பேரம்பேசல் ஒன்றை அவர்கள் செய்வார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயுதங்களை கைவிடுவதனால் எதுவும் நடைபெறப் போவதில்லை. ஹமாஸ் சுரங்கங்களில் வைத்திருக்கின்ற ஆயுதங்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படும் என்று உறுதியும் கூற முடியாது. தென்புல ஈரானில் 10 ட்ரில்லியன் அளவிலான இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 7 ட்ரில்லியன் அளவு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது இருக்கின்ற ஈரானினுடைய பெரும் பொருளாதார பிரச்சனையை இது தீர்வு செய்யும் என்று ஈரான் அறிவிக்கின்றது. ஈரான் மீதான குண்டு தாக்குதல், ஈரான் அணுகுண்டை வைத்திருக்க கூடாது என்ற தடைகள் எல்லாம் இந்த பிரமாண்டமான எரிவாயுவை அடியொற்றியே வருகின்றது. ஈரான் ஒரு வல்லரசாக மாறுமாக இருந்தால் ஈரானினுடைய எரிபொருட்கள் உலகத்தில் மிகப்பெரிய பணக்கார நாடாக ஈரானை மாற்றும். உலகத்தின் இரண்டாவது எரிபொருள் களஞ்சியமாக ஈரான் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதற்குள் புதிதான கண்டுபிடிப்புகள் உலக நாடுகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரான் இவற்றை சீனாவிற்கும் மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கின்ற பொழுது ஐநாவினுடைய பொருளாதார தடைகள் எதுவும் பயனற்று போய்விடும். அதேவேளை அணுகுண்டு உருவாக்கத்தையும் வடகொரியா போல ஈரான் தொடர இந்த சக்தி வளம் உதவியாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2500 கிலோமீட்டர்கள் எட்டி தொடக்கூடிய டாம் குவாக் என்கின்ற குறி தவறாத ஏவுகணையை உக்ரைனுக்கு வழங்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. இது அமெரிக்காவினுடைய முயற்சியாகும். இதை மட்டும் வழங்குவீர்களாக இருந்தால் அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவு கதை முடிந்துவிடும். இது பாரதூரமான சிக்கலை ஏற்படுத்தும். அதேவேளை டொம் குவாக்கை பாவிப்பதாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய படைகள் களமிறங்குகின்ற பொழுதுதான் பாவிக்க வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். அதை இன்னொருவருக்கு வழங்கக்கூடாது என்கின்ற நியதி இருக்கின்ற பொழுது இவ்வாறான செயல் தவறானது, அதை சகிக்க முடியாது என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவில் இப்பொழுது பலத்த பிரச்சாரங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு இதற்கான முயற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றது. நேட்டோவுடனான ஒரு போர் வருகின்றது, அனைவரும் தயாராக இருங்கள் என்று ரஷ்ய மக்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பேஸ் ஜீரோ என்பது இதற்கான குறியீட்டு பெயராகும். போர் நடைபெற்றால் பஞ்சம், பட்டினி, மிக பெரும் நெருக்கடிகள் எல்லாம் வரும். மக்கள் பெரும் தியாகத்தை புரிய வேண்டி வரும். ஆனால் அந்த போரை சந்திப்பதை விட வேறு வழியில்லை. ஏற்கனவே ரஷ்யா ஹைபிரிட் யுத்தம் என்று கூறப்படுகின்ற அடையாளம் இல்லாத, உரிமை கோராத தாக்குதல்களை ஐரோப்பா மீது ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆளில்லா விமானங்களின் ஊடுருவல், ரஷ்ய விமானங்களின் ஊடுருவல், அதுபோல பலவேறு தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. அதை யார் செய்ததென்று தெரியவில்லை. இப்பொழுது நேரடியான ஒரு இடத்திற்கு ரஷ்யா வருவதற்கும் அதனால் வருகின்ற விளைவுகளை சந்திப்பதற்கும் ரஷ்ய மக்களை தயார்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார் புட்டின் என்றும் அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.